Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க இந்த வீடியோவில் ஹேர் கேர் டிப்ஸஸ் தான் பார்க்க போகிறோங்க. இப்போ முடி கொட்டுது முடி கொட்டுதுன்னு நிறைய பேர் வந்து இந்த பிரச்சனையாக சொல்கிறாங்க. நார்மலாகவே நம்ம டெட் செல்ஸ் இறக்குற மாதிரி முடி கொட்டி தான் நம்மளுக்கு வந்து புது ஹேர்ஸ் வளரும். அதுவே உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக முடி கொட்டுச்சுன்னா பிரச்சனை தான். ஸோ அதுக்கான டிப்ஸஸ் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு 1/4 லிட்டர் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது வந்து வேம்பாலம்பட்டைன்னு சொல்லுவாங்க, நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. நான் காட்டியிருக்கிற அளவு 200 மில்லி எண்ணெய்க்கு இதை ஃபுல்லாக போட்டு ஹோல் நைட் மூடி வச்சுருங்க. மார்னிங் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிங்கிஷாக மாறி இருக்கும். இதை வந்து வடிகட்டிடுங்க. வடிகட்டி அதே பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு டெய்லி தேங்காய் எண்ணெய் தேய்க்கிற மாதிரி இதெல்லாம் தேய்ச்சிட்டே வந்தீங்கன்னா முடி கொட்டுற பிரச்சனை, பொடுகு பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க. ஹேர் ஃபால் ஆகவே ஆகாது. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணுங்க. அடுத்த டிப் பார்க்கலாமா? இப்போ நான் ஆயில் ப்ரிப்பேர் பண்ண போகிறேங்க. 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய், சுத்தமான செக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. 2 கைப்பிடி அளவு நல்லா கருவேப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மருதாணி இலை அதை ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாங்க. அப்புறம் நெல்லிக்காய் நான் சொல்லியிருக்கிற அளவுக்கு ஒரு 2 நெல்லிக்காய் போட்டால் போதுங்க. நெல்லிக்காய் 4-5 பீஸ் தான் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு தோலை நீக்கிடலாம். இப்போ செம்பருத்தி பூ அண்ட் செம்பருத்தி இலைகள் எல்லாமே எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பூ கிடைக்குதோ அவ்வளோ பூ சேர்த்திக்கோங்க. 4-5 பூ கிடைச்சா 4-5 பூ சேர்த்திக்கலாம். நான் சொன்ன மாதிரி மருதாணி இலைகள் ஒரு கைப்பிடி சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயம் போடலாங்க. பட் போட்டிங்கன்னா இது வந்து கரிசலாங்கண்ணி இலைகள் இது கரிசலாங்கண்ணி முடி வளர்ச்சிக்கு ரொம்ப உகந்தது. அப்புறம் கொஞ்சம் வெந்தயம், லைட்டாக கருஞ்சீரகம் சேர்த்திக்கலாங்க ஒரு 1/4 ஸ்பூனு. நம்ம வெந்தயம் 1 ஸ்பூன், கருஞ்சீரகம் 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கிட்டோம். இப்போ நம்மளுக்கு சின்ன வெங்காயம் வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துனா சீக்கிரம் கெட்டுருன்னு ஃபீல் ஆச்சுன்னா சேர்த்திக்க வேண்டாம். இல்லைன்னா ஒரு 5 சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நான் காட்டினது காஞ்சி போன கரிசலாங்கண்ணி இலைகள். இது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கரிசலாங்கண்ணி, நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு 4-5 ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி, நம்ம ஆட்டுக்கல் இருந்துச்சுன்னா தண்ணி ஆட் பண்ணாமல் அரைக்கலாங்க. ஆனால் மிக்சியில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணாதான் அரைப்படும். அரைச்சதுக்கப்புறமா இந்த 1 லிட்டர் செக்கு எண்ணெயில் வந்துங்க நம்ம அரைச்ச பேஸ்ட்டை கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சுக்கலாம். வெயிலில் வந்து வடைகள் மாதிரி தட்டி வச்சுருங்க. ஒரு 2-3 மணி நேரம் வெயிலில் காஞ்சதுக்கப்புறமா நம்ம இந்த எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கணுங்க. இந்த தேங்காய் எண்ணெயை நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா இந்த தட்டி வச்ச வடைகளை உள்ளே ஆட் பண்ணிடலாம். அது நல்லா பொரிஞ்சு மணம் வருங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா தெறிக்கும். நல்லா பொரிஞ்சு மணம் வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு 100 மில்லி விளக்கெண்ணெய் இது கூட ஆட் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டி வச்சுருங்க.
வடிகட்டி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஊற்றி வச்சுக்கோங்க. டெய்லி நீங்கள் இதை தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா ஹேர் ஃபால் நல்லா கண்ட்ரோல் ஆகுங்க. இயற்கையான முறையில் நம்மளுக்கு சூப்பரான ஒரு ஹேர் ஆயில் ரெடி. இது நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை அறவே நீங்கிரும். ஹேர் நல்லா கருப்பாக வளரும். ஏன்னா கருவேப்பிலை மருதாணியெல்லாம் போட்டிருக்கோம்ல, ஸோ ஹேர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா கருப்பாக வளரும். இந்த மாதிரி ஆயில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணலாம். இது ரெண்டாவது டிப்புங்க. ஹேர் கேரோட அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. சோற்று கற்றாழை நம்ம பகுதியில் நிறைய இடத்துல கிடைக்குங்க. வில்லேஜ் சைடில் கிடைக்கும், எல்லா இடத்துலையுமே கிடைக்கிற ஒரு பொருள் தான். இந்த சோற்று கற்றாழையை வந்து தோலை நீக்கிட்டுங்க, உள்ளே இருக்கிற கொஞ்ச நேரம் வச்சிருங்க. தோலை நீக்கிட்டு அதுலேருந்து நீர் மாதிரி வடியும். அதை வடிஞ்சு முடிச்சதுக்கப்புறமா உள்ளே இருக்கிற சதை பகுதியை மட்டும் எடுத்துக்கலாம் நம்ம. அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்குங்க நம்மளுக்கு. இதை நீங்கள் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணி முடிச்சுட்டு இந்த கற்றாழை ஜெல்லை வந்து தலைக்கு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணீங்க அப்படின்னா நல்லா ஷைனிங் கிடைக்கும். ஹேர் க்ரோத்திங் உங்களுக்கு நல்லா இம்ப்ரூவ் ஆகும். சோற்று கற்றாழைக்கு ஃபேஸ்க்கும் அவ்வளோ க்ளோ கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் ஹேருக்கு யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஹேர் கேருக்கு ரொம்ப நல்ல ஒரு மருந்து இது சோற்று கற்றாழை அப்படிங்கிறது. கண்டிப்பாக இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அடுத்து நாலாவது டிப் பார்க்கலாம். வெந்தயம்ங்க ஒரு 3 ஸ்பூன் இருக்கும். நான் ஊற வச்சிருக்கேன். நைட்டே ஒரு ஹோல் நைட் ஊற வச்சுக்கலாம். அந்த வாட்டரை மட்டும் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த வாட்டரோட நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. நல்லா நுரப்பொங்க வரும். இதை நீங்கள் வந்து முடிக்க அப்ளை பண்ணி ஷாம்பு மாதிரி தேய்ச்சி குளிக்கலாம். வெந்தயம் வந்து ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பட் சைனஸ் பிரச்சனை, மைக்ரைன் பிரச்சனை இருக்கிறவங்களாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தலைவலி வர சான்ஸ் இருக்கு. அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. இது வந்து அரிசி கழுவுன தண்ணிங்க. அரிசி கழுவுன தண்ணி ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதுல நம்ம ரெகுலரா யூஸ் பண்ற ஷாம்பு மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம். அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. மெயினான டிப்பு வந்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு 5 சின்ன வெங்காயம் தோலை நீக்கிட்டு மிக்சியில அரைச்சி வச்சிருக்கேன், தண்ணி ஊத்தாம. அதை நல்லா வடிகட்டி சாறு மட்டும் எடுத்துக்கலாம். அந்த சாரோட முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும், மஞ்சக்கரு வேண்டாம், வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்திக்கோங்க. சேர்த்தி நல்லா ஒரு ஸ்பூனால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு இது தலை குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி தலையில நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு 1/2 அன் ஹவர் ஊற விட்டு குளிங்க. ஹேர் க்ரோத்துக்கு சூப்பரான ரெமடிங்க. நல்லாவே எஃபெக்ட் கொடுக்கும், நல்லா ஷைனிங் கிடைக்கும். ஏன்னா சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம்.
பேபி ஹேர்ஸு எல்லாமே வளரும். வந்து முட்டை வந்து உங்களுக்கு கண்டிஷ்னராகவும் யூஸ் ஆகுதுங்க. இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. நம்ம வெந்தயம் வந்து இதே மாதிரி ஹோல் நைட் ஊற வச்சு அதே தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துட்டு சோற்று கற்றாழை இருக்கு இல்லையா, அதோடைய உள்ள இருக்கிற பகுதியை, சோற்று பகுதியை இதோட மிக்ஸ் பண்ணி நீங்கள் தலைக்கு தேய்ச்சி கூட குளிக்கலாம். இதுவும் அப்படிதான், சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தலைவலி வர வாய்ப்பு இருக்கு, பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லா விடங்க முக்கியமா இது எந்த டிப்பை நீங்க ஃபாலோ பண்ணாலும் சரி, 3 பாயிண்ட் நான் சொல்றேன் பாருங்க. டெய்லியும் ஆயில் தலைக்கு வந்து ஆயில் வைங்க, ஆயில் மசாஜ் பண்ணுங்க. அண்ட் வீக்லி ட்வைஸ் தலைக்கு நல்லா தேய்ச்சி குளிச்சுக்கோங்க. அண்ட் மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, வீக்லி ஒன்ஸுங்க எண்ணெய், தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ லைட்டாக சூடுபடுத்தி தலைக்கு மசாஜ் பண்ணிட்டு தலைக்கு குளிங்க. இந்த 3 டிப்பை ஃபாலோ பண்ணிங்கனாலே வந்து உங்களுக்கு ஹேர் க்ரோத் நல்லா இருக்கும். அது போக நான் சொன்ன டிப்ஸில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.